வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் உள்ள மேக்ஸு சமச்சீர் புக்கோட டாபிக் தான். ஸோ இது வந்து வடிவியல் ஜியாமெட்ரி அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து கோணங்கள் பார்க்க போகிறோம். ஸோ கோணங்களோட பேசிக்ஸ் தான் வந்து இதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எப்படி கோணங்களை வரையணும் அதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் மெயினாக நம்ம தெரிய வேண்டியது என்னென்னா, இப்போ ஏபி அப்படிங்கிறது வந்து ஒரு கதிர், ஓகேவா? அடுத்து ஏசிங்கிறது இன்னொரு கதிர். இந்த ரெண்டு கதிரும் ஜாயின் ஆகக்கூடிய ஒரு முனை இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ஏற்படுத்தக்கூடியதான் என்னன்னு சொல்கிறோம், கோணம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஆங்கிள் அப்படிங்கிறத சொல்கிறோம். இதை வந்து ஏ அப்படிங்கிற கோணத்தை வச்சு குறிக்கிறோம். ஏன்னா ஏங்கிற புள்ளியில தானே சந்திக்குது. ஸோ இப்போ கோணங்களை வந்து எப்படி பெயரிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பி பியும் அதாவது கியூபியும் கியூஆரும் சந்திக்கிற புள்ளி தான் வந்து கியூ, ஓகேவா? ஸோ அப்போ கியூங்கிறதான் இங்கே கோணம். இப்போ கோணத்தை நம்ம என்ன சொல்லலாம்னா இந்த மாதிரி டேஷ் போட்டு கியூன்னு சொல்லி அந்த ஆங்கிள் சொல்லலாம். இல்லைன்னா இந்த பியை வச்சு சொல்லணும் அப்படின்னா பிக்யூஆர், அதாவது அந்த ஆங்கிள்ங்கிறது வந்து நடுவில் வரணும், பிக்யூஆர்னு சொல்லலாம். இல்லைன்னா ஆர்கியூபி அப்படின்னு சொல்லலாம், ஓகேவா? ஸோ ரெண்டு விதமாக இதில் சொல்லலாம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஆங்கிள் பி வரும், இல்லை அப்படின்னா ஏபிசி இல்லைன்னா சிபிஏ அப்படிங்கிறத ஆங்கிளாக நம்ம குறிக்கணும். ஸோ ஆங்கிளை வந்து எப்படி பெயரிடுறது, கோணங்களை பெயரிடுறது அப்படிங்கிறத நம்ம இதில் பார்த்தாச்சு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கோணங்களை அளத்தல். எப்படி வந்து கோணங்களை அழைக்கணும், ஃபர்ஸ்ட் டிகிரியை வச்சு மென்ஷன் பண்ணணும். Thirty degree, forty degree, so அந்த மாதிரி டிகிரி வச்சு மென்ஷன் பண்ணணும். அண்ட் இதை வந்து இந்த காம்பஸ் இருக்கு இல்லையா, அதில் உள்ள அந்த கோணமானி இருக்கும் இல்லையா, ஸோ அதை வச்சு நம்ம கோணங்களை அளவிடலாம். இல்லை மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்று கோணங்கள், குறுங்கோணம், அதே மாதிரி விரிகோணம், செங்கோணம். இது மூணு நம்ம தெரிஞ்சுக்கணும். பேசிக்காக இதுல இருந்து தான் கொஷின் வரும். ஸோ செங்கோணம் அப்படிங்கிறது என்னன்னா எக்ஸாக்டாக நைன்டி டிகிரி இருக்கணும். தொண்ணூறு டிகிரி கோணம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து செங்கோணம். அது இந்த மாதிரி இருக்கலாம், இந்த மாதிரி இருக்கலாம், எந்த டைரக்ஷன்ல பார்த்தாலும் நமக்கு நைன்டி டிகிரி இருக்கணும். அதே இதுல குறுங்கோணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குறுங்கோணம்ங்கிறது தொண்ணூறு டிகிரியை விட கம்மியா இருக்கக்கூடிய கோணங்கள். ஸோ தொண்ணூறு டிகிரியை விட கம்மியா இருக்கணும். இப்ப இங்க பாருங்க, இதுல இருக்கிறது எல்லாமே வந்து குறுங்கோணங்களை குறிக்கிறது. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இது எல்லாமே தொண்ணூறு டிகிரியை விட கம்மியா இருக்கும். அதே இது விரிகோணம்னா என்னன்னா தொண்ணூறு டிகிரியை விட அதிகமா இருக்கணும், அப்புறம் நூத்தி ஐம்பது டிகிரியை விட குறைவா இருக்கணும். அதாவது ninety to one eighty degree, இது ரெண்டுக்கும் இடையில இருந்துச்சு அப்படின்னா அது வந்து விரிகோணம், ஓகேவா? ஸோ மெயின் வந்து இதுதான் செங்கோணம், முக்கோணம். செங்கோணம் அப்படின்னா நைன்டி டிகிரி, நைன்டி டிகிரியை விட கம்மியா இருந்துச்சுன்னா அது குறுங்கோணம், நைன்டி டிகிரியை விட அதிகமாகவும் நூத்தி ஐம்பதை விட கம்மியாகவும் இருந்துச்சுன்னா அது விரிகோணம், ஓகேவா? ஸோ இந்த மூணு தான் கேட்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டைரக்ஷன், இப்போ நம்ம எக்ஸாம்ல எல்லாம் டைரக்ஷன் சம் கேட்பாங்க இல்லையா, அதுல வந்து சொல்றது. இப்போ நார்மலா நார்த்து, சவுத்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட் இப்படி தான் குறிப்போம். இப்போ ஒவ்வொரு கட்டமும் என்னது நைன்டி டிகிரி இருக்கும், ஓகேவா? ஸோ இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கப்படி ஒவ்வொரு கட்டமும் நைன்டி டிகிரி இருக்கும். இப்போ இந்த டைரக்ஷன்ல இருக்கோம்னா நைன்டி டிகிரி திரும்பினோம் அப்படின்னா எந்த டைரக்ஷனுக்கு வருவோம்? இப்போ நார்த்ல இருக்கோம், நைன்டி டிகிரி திரும்பினோம்னா ஈஸ்ட்டுக்கு வருவோம். அகைன் நைன்டி டிகிரி திரும்பினோம்னா சவுத்து, அடுத்து வெஸ்ட்டு, அடுத்து நார்த்து, அப்படிதான். ஸோ எல்லாமே நைன்டி நைன்டி டிகிரி. இப்போ ஒன் எயிட்டி டிகிரி திரும்பினோன்னு வைங்களேன், இப்படி இருக்கக்கூடிய ஆரோ மார்க் என்ன ஆயிரும்? ஒன் நைன்டி டிகிரினா ஆப்போசிட்டுக்கு வந்துடும். அப்போ நார்த்ல இருந்து சவுத்துக்கு வரணும்னா என்ன கடக்கணும்னா நூற்றி ஐம்பது டிகிரியை கடக்கணும். அடுத்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா அப்படிதான், சவுத்ல இருந்து நார்த்துக்கு போகணும்னா நூற்றி ஐம்பது டிகிரியே கடக்கணும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. அது ஒரு சுழற்சி, நம்ம எந்த டைரக்ஷன், இது வந்து கிளாக் வைஸ் டைரக்ஷன், இது ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன். அப்போ இந்த படத்தை வச்சு நம்ம இந்த டைரக்ஷன்ல இருந்து இப்போ இது என்னது நைன்டி டிகிரி ரைட்டில் போகணும், ஒரு லெஃப்டில் போகணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்மளால பண்ண முடியணும். அதுதான் இங்கே சொல்லியிருப்பாங்க. அடுத்து இங்கே வந்து நேர்கோணம்னு சொல்றாங்க. நேர்கோணம்னா என்ன? இப்போ நார்த்தில் இருக்கிறது அப்படியே சவுத்துக்கு வருது அப்படின்னா அதுதான் வந்து நேர்கோணம். அப்போ இங்கே என்ன என்ன நடக்குதுன்னா ரெண்டு நைன்டி டிகிரியை நம்ம கடந்து வந்திருக்கோம். ரெண்டு செங்கோணங்களை கடந்து வந்தோம் அப்படின்னா அது வந்து நேர்கோணம் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? அப்ப ரெண்டு நேர்கோணங்கள் அப்படிங்கிறத கடந்தோம் அப்படின்னா ஒரு முழு முழு சுழற்சி, ஒரு ரொட்டேட் ஆயிருக்கோம்னு அர்த்தம். ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து திரும்பி ரொட்டேட் ஆகி கரெக்டா அதே இடத்துக்கு வர்றது வந்து ஒரு சுழற்சி, முழு சுழற்சி அப்படிங்கிறத இங்க சொல்லியிருப்பாங்க. இப்போ இங்க ரெண்டு விஷயம் சொல்லியிருப்பாங்க. மேற்கு திசையை நோக்கி நின்று கொண்டிருக்க, வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு, மேற்குனா இந்த டைரக்ஷன்ல நிக்கிறோம். நின்று கொண்டு கடிகார திசையில் செங்கோணமாக மூன்று முறை திரும்பினார். கடிகார திசைனா இந்த டைரக்ஷன், ஏன்னா கடிகாரம் இந்த டைரக்ஷன்ல சுத்துது. இல்ல மூன்று முறை திரும்ப சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் முறை திரும்பினோம்னா இங்க இருப்போம், செகண்ட் முறை திரும்பினோம்னா இங்க, தேர்ட் முறை திரும்பினோம்னா இங்க. அப்ப எந்த டைரக்ஷன்ல வந்து இருப்போம்னா சவுத் டைரக்ஷன். ஓகேவா? தெற்கு பகுதியில வந்து நிற்போம் அப்படிங்கிறதா இதுக்குரிய ஆன்சர். அடுத்த ஆன்சர் என்ன கொஸ்டின் பாருங்க. வட திசையை நோக்கி நின்று கொண்டு, அதாவது வட திசைனா இதுதான் நார்த்து, இந்த டைரக்ஷன் நிக்கிறோம். செங்கோணமாக இரண்டு முறை திரும்பினார். ஃபர்ஸ்ட் திரும்பும் போது இந்த டைரக்ஷன் ஈஸ்ட்ல இருப்போம், அடுத்து திரும்பும் போது சவுத்துக்கு வந்துருவோம். அப்ப இரண்டு முறை திரும்பும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருப்போம். நார்த்ல இருந்தது சவுத்துக்கு வந்துருவோம். இதுதான் இங்க சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு எங்க வரும் அப்படின்னா டைரக்ஷன் சம்ல வரும். அடுத்து எப்படி கோணத்தை அளக்கணும்னா நம்ம கேம்பஸ்ல இருக்கக்கூடிய அந்த பாக்ஸ்ல இருக்கக்கூடிய கோணமானியை பயன்படுத்தி தான் அளப்போம். இது நடுப்புள்ளி, அதுல இருந்து இந்த பக்கம் போதா இந்த பக்கம் போதா அப்படிங்கிறது இதுல இருந்து பத்துல இருந்து அப்படியே நூத்தி ஐம்பது டிகிரி வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. இதை வச்சு நம்ம அளந்துருப்போம். ஸ்கூல்ல எல்லாம் அள அளக்க சொல்லி தருவாங்க. அது எப்படி அளக்கிறது அப்படிங்கிற வழிமுறை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நமக்கு மோஸ்ட்லி தேவை கிடையாது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது. இப்ப நமக்கு என்னன்னா என்ன கேட்பாங்கன்னா குறுங்கோணம் எது, விரிகோணம் எது, அந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. அது அடுத்து இதுல இன்னொரு கோணம் சொல்லியிருப்பாங்க, பின் வளை கோணம் அப்படிங்கிறது. இந்த பின் வளை கோணம்னா என்னன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஜீரோ டு நைன்டி டிகிரி இருந்தா அது குறுங்கோணம், ninety degree to one eighty degree இருந்தா அது விரி விரிகோணம். சரி, நூத்தி ஐம்பதை விட அதிகமா இருந்துச்சு அப்படின்னா அதுதான் என்னது, பின் வளைகோணம். அப்ப பின் வளைகோணம் கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், த்ரீ சிக்ஸ்டி டிகிரில இருந்து கழிக்கணும்.
அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முந்நூற்றி அறுபது டிகிரி கோணத்திலிருந்து கழிக்க பிழை பின்வளை கோணம் வந்து கிடைக்கும். இப்போ அறுபது டிகிரியோட பின்வளை கோணம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா முந்நூறுலேருந்து அறுபதை கழிக்கணும். அறுபதை கழிச்சோம்னா இரநூத்தி நாற்பது. ஸோ இதுதான் இதோட பின்வளை கோணம் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இந்த டேர்மை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பின்வளை கோணம்னா முன் முந்நூற்றி அறுபது டிகிரி செல்சியஸ்லேருந்து கழிக்கணும். அடுத்து ஸோ இங்கே இதில் வந்து இதுதான் மிகச்சிறப்பு கோணங்கள் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. மிகச்சிறப்பு கோணம்னா என்னன்னா, இப்போ ஒரு கோணம் இருக்கு, ஒரு கதிர் இருக்கு, அதுக்கு மேலே இன்னொரு கதிர் வந்து படும்போது அந்த இடத்துல என்ன இருக்காது, கோணமே ஏற்படாது. ஸோ அப்போ அந்த கோணத்தை நம்ம என்ன சொல்றோம்னா பூஜ்ஜிய கோணம்னு சொல்றோம். இப்போ இங்க பாருங்க, ஏ டு சி அப்படிங்கிறது ஒரு கதிர், அதே இது ஏ டு பிங்கிறது ஒரு கதிர், ரெண்டுமே ஒரே டைரக்ஷன்ல இருக்கு. அப்படிங்கிறப்போ அங்க வந்து என்னது கோணம் ஏற்படாது. அப்ப அந்த கோணத்தோட மதிப்புங்கிறது ஜீரோ டிகிரி, அது பூஜ்ஜிய கோணம்னு சொல்றோம். அடுத்து நேர்கோணம். நேர்கோணம்னா என்னன்னு பார்த்தோம், one eighty degree. So C ஆனது பிக்கு மிக, அதாவது இப்படி ஆப்போசிட் டைரக்ஷன்ல ஏபிங்கிறது ஒரு கதிர், ஏசிங்கிறது இன்னொரு கதிர் அப்படின்னா அப்ப இங்கே ஏற்படுத்தக்கூடிய கோணம்ங்கிறது ஒன் எயிட்டி டிகிரியா இருக்கும். அதை வந்து நேர்கோணம்னு சொல்றோம். ஸோ இந்த ரெண்டையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டுமே ஒரே டைரக்ஷன்ல இருந்தா அது பூஜ்ஜிய கோணம். ஆப்போசிட் ஆப்போசிட் எதிரெதிர் திசையில அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னா அங்க நேர்கோணம் உருவாகும் அப்படிங்கிற இந்த ரெண்டு கோணத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது நிரப்பு கோணம், மிகை நிரப்பு கோணம். இப்போ ஒரு கோணம் கொடுத்துட்டு அந்த கோணத்தோட நிரப்பு கோணம் என்னன்னு கேட்டாங்கன்னா அதோட கூடுதல் வந்து நைன்டி டிகிரி இருக்கும். அதாவது நைன்டி டிகிரியில இருந்து அந்த கோணத்தை கழிக்கணும். அதே இது மிகை நிரப்பு கோணம்னா ஒன் எயிட்டி டிகிரியில இருந்து அந்த ஆங்கிளை கழிச்சோம் அப்படின்னா அது மிகை நிரப்பு கோணம். ஸோ இது ரெண்டையுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நிரப்பு கோணம்னா என்ன, மிகை நிரப்பு கோணம்னா என்ன, இதுதான் எக்ஸாம்ல அடிக்கடி கேட்பாங்க. ஓகே, ஸோ அப்போ என்னன்னா அதை கூடும்போது ரெண்டு கோணத்தை கூட்டோம்னா நைன்டி டிகிரி வரணும் நிரப்பு கோணத்துல, மிகை நிரப்பு கோணத்துல ஒன் எயிட்டி டிகிரி வரணும். ஸோ இப்போ டைரக்டாக நம்ம பயிற்சி கணக்குக்கு போயிடலாம். ஸோ இதில் குறுங்கோணம் வரைய சொல்லியிருக்காங்க. குறுங்கோணம்னா என்ன, நைன்ட்டியை விட கம்மியாக இருக்கணும். விரிகோணம்னா இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும். செங்கோணம்னா கரெக்டாக எல் ஷேப்பில் இருக்கணும், நைன்டி டிகிரி இருக்கணும். நேர்கோணம்னா ஸ்ட்ரெயிட் லைன். அடுத்து படத்தில் உள்ள ஒவ்வொரு கோணத்திற்கும் அதன் உச்சி மற்றும் பக்கங்களை எழுதுக. பக் உச்சின்னா என்ன, அதோட ஒரு முனை, அதான் டி. பக்கங்கள் வேணும்னா டிஇ, இன்னொன்று வந்து டிஎஃப். ஓகேவா? அடுத்து இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா டிங்கிறது தான் அதோட உச்சியாக இருக்கும், அதோட பக்கம் டிசி அண்ட் டிஇ. கொடுக்கப்பட்டுள்ள படங்களில் செங்கோணங்களை கண்டுபிடிக்க. செங்கோணம்னா எக்ஸாக்டாக நைன்டி டிகிரி இருக்கணும். இது இது. ஸோ அப்போ என்னென்ன வருது, ஒன் த்ரீ ஃபைவ், இது மூணுமே செங்கோணங்கள்.
அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள படங்களில் குறுங்கோணங்களை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. குறுங்கோணம்னா first thirty three, fifty six, eighty nine, அவ்வளோதான். இது ரெண்டு ஃபஸ்ட்டு த்ரீ வந்து குறுங்கோணம். விரிகோணம்னா என்ன? ஒன் not one, இது செங்கோணத்தில் வந்துடும். இது ஒன் டுவெண்ட்டி நைன் வரும். இது வர குறுங்கோணம், இதுவும் குறுங்கோணம். ஸோ அப்போ ஒன் அண்ட் த்ரீ மட்டும்தான் இங்கே விரிகோணங்கள். அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு படத்தில் உள்ள கோணத்திற்கும் பல வழிமுறைகளில் பேரிடுக. ஸோ இது வந்து அதோட பேரிட சொல்லியிருக்காங்க. ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு நம்ம வெறும் எம்முன்னு குறிக்கலாம். கோணத்தை டேஷ் போட்டு எம்முன்னு மட்டும் குறிக்கலாம். இல்லைன்னா எல்எம்என் என்எம்எல் அந்த மாதிரி, சாரி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே குறிக்கலாம். இதுக்கு கியூ, பிக்யூஆர், ஆர்கியூபி, இங்கே வந்து என் மட்டும் வரும். இல்லைன்னா எம்என்ஓ ஓஎன்எம், இங்கே வந்து ஏ டிஏஎஸ் இல்லைன்னா எஸ்ஏடி. ஃபஸ்ட்டு செவன்த்தில் பாருங்கள், சரியா தவறா அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது ரெண்டு கோணமும் நிரப்பு கோணம்னா, நிரப்பு கோணம்னா என்ன? ஆட் பண்ணோம்னா நைன்டி டிகிரி வரணும், வருது. அப்போ இது ட்ரூ. அடுத்தது நிரப்பு கோணமான்னு கேட்டிருக்காங்க. ஆட் பண்ணால் ஹண்ட்ரட் வருது, கிடையாது. மிகை நிரப்பு கோணம்னா நூற்றி ஐம்பது டிகிரி வரணும், ஆட் பண்ணோம்னா இது வராது, இது வரும். அடுத்து பின்வரும் கோணங்களை வரைந்து பெயரிடுக. ஸோ இதெல்லாம் வந்து வரைஞ்சு பெயரிட சொல்லியிருக்காங்க. அடுத்த நைன்த்து கொஸ்டின் பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள படங்களில் கடிகாரத்தில் முட்கள் காட்டும் கோணங்களின் வகைகளை கண்டறி. அது குறுங்கோணமா விரிகோணமா அதை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா நைன்டி டிகிரி விட அதிகம். ஸோ அப்போ இது விரிகோணம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே டைரக்ஷன்ல இருக்கு, அப்போ பூஜ்ஜிய கோணம் ஜீரோ டிகிரி. இது ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கு, அப்போ இது ஒன் எயிட்டி டிகிரி. எக்ஸாக்டா ஒன் எயிட்டி டிகிரி இல்லைன்னா நேர்கோணம்னு சொல்லலாம், நேர்கோணம்னு சொல்லணும். இது பார்த்தீங்கன்னா குறுங்கோணம், இது வந்து செங்கோணம், நைன்டி டிகிரி இதுக்கு செங்கோணம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின், பின்வரும் கோணங்களின் நிரப்பு கோணங்களை கண்டுபிடிக்க. நிரப்பு கோணங்கள்னா என்ன? நைன்டில இருந்து கண்ண கழிக்கணும், அறுபது டிகிரி வரும். இங்கே கழிச்சோம்னா சிக்ஸ்டி ஃபோர் டிகிரி வரும். இங்கே வந்து ஃபைவ் டிகிரி, இங்கே வந்து நைன்டி டிகிரி வரும், இதில் ஜீரோ டிகிரி வரும். இதெல்லாம் நிரப்பு கோணங்கள். மிகை நிரப்பு கோணங்கள்லாம் என்ன? ஒன் எயிட்டிலேருந்து கழிக்கணும், கழிச்சோம்னா நூற்றி பத்து டிகிரி. இதை கழிச்சோம்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி, இதில் பதினஞ்சு டிகிரி வரும், இதில் நைன்டி டிகிரி வரும், இதில் ஒன் எயிட்டி டிகிரி வரும். அடுத்து இல்லை எது நிரப்பு கோணம் அல்லது மிகை நிரப்பு கோணங்கள் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதாவது நிரப்பு கோணம் எது, மிகை நிரப்பு கோணங்கள் எது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கு, இது வந்து என்னது? மிகை நிரப்பு கோணம். அப்போ இதில் கழிச்சோம் அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் டிகிரி வரும், நூற்றி எண்பதுலேருந்து கழிச்சோம்னா. இங்கே பாருங்க, இது கண்டிப்பாக என்னது நிரப்பு கோணமாக தான் இருக்கணும். நைன்டி டிகிரி வருது இல்லையா? ஸோ அதனால ஆட் பண்ணும்போது சிக்ஸ்டி வரும். இங்கே பார்த்தோம்னா இது வந்து ஒன் எயிட்டி டிகிரி வருது, இது ரெண்டையும் சேர்த்துனா. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இங்கே மிகை நிரப்பு கோணம் அறுபத்தி ஏழு, அதாவது நூற்றி எண்பதுலேருந்து அறுபத்தி ஏழு கழிச்சோம்னா நாற்பத்தி நாலு டிகிரி. ஓகேவா? ஸோ நாற்பத்தி நாலா தப்பு, நூற்றி எண்பதுலேருந்து இது ரெண்டுமே வந்து அறுபத்தி ஏழு டிகிரி வருது. ஓகேவா? ஸோ அறுபத்தி ஏழுனா நூற்றி எண்பதுலேருந்து அறுபத்தி ஏழு போச்சுன்னா மூணு மூணு நூற்றி பதிமூணு. ஓகேவா? ஸோ ஆமாம், நூற்றி பதிமூணு டிகிரி வரும் இதுக்கு. ஸோ இங்கே நான் நாலாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நைன்டி டிகிரி. ஸோ நைன்டி டிகிரிலேருந்து ஃபார்ட்டி சிக்ஸை கழிச்சோம்னா ஃபார்ட்டி ஃபோர். ஸோ இதான் இதுக்குரிய ஆன்சர்ஸ். அடுத்து புறவய வினாக்கள். புறவய வினாக்களை ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இதில் எது சரியான முறை அல்லன்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து கோணம்ங்கிறது ஒய் தான். ஒய் வந்து சென்டர்ல வரணும். இதில் வந்திருக்கு, இதில் வந்திருக்கு, இதில் வெறும் ஒய் மட்டும் வந்திருக்கு. அப்போ இதுதான் வந்து தவறு. படத்தில் ஏஒய்இசட் ஏஒய்இசட் இந்த ஆங்கிள் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரின்னு சொல்லிட்டாங்க. கதிரின் மீது அமைந்த புள்ளி ஏ ஆனது பிக்கு நகர்கிறது எனில், ஏ வந்து இப்படி பிக்கு நகர்னா கோண அளவு என்ன, பிஒய்இசட் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே தான் வரும். ஏன்னா இங்கே வந்து நம்ம என்ன பண்ணலை, இந்த கோணத்தை சேஞ்ச் பண்ணலை, அந்த லைனை தான் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். இதே இது எக்ஸ் வரைக்கும் போனாலும் இதே சேம் வேல்யூ தான், ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி தான் வரும். ஸோ ஆன்சர் இதுக்கு நாற்பத்தி ஐந்து டிகிரி. ஸோ அவ்வளோதான். இதோட வந்து கோணங்கள் அப்படிங்கிறது முடிஞ்சு. இதில் குறுங்கோணம், செங்கோணம், விரிகோணம் பார்த்தோம், மிகை நிரப்பு கோணம், நிரப்பு கோணம் பார்த்தோம். அடுத்து வந்து நேர்கோணம் பார்த்தோம், பூஜ்ஜிய கோணம் பார்த்தோம். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதை வச்சு எப்படி கொஷின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணணும். அதுதான் இதுதான் பேசிக் கோணங்களில். இது தெரிஞ்சாதான் அடுத்தடுத்த கிளாஸில் பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும், உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.